அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 7 தான் பார்க்க போகிறோம். டெஸ்ட் நம்பர் 7ல் பாலிட்டியில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். 30 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். உங்களால் எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத வீடியோவோட லாஸ்ட்டில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண டெஸ்ட் நம்பர் 1லேருந்து 6 வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கீழ்கண்டவற்றில் சட்டமன்ற மேலவை இல்லாத மாநிலம் எது? கீழே கொடுத்துருக்கிறதுல சட்டமன்ற மேலவை இல்லாத மாநிலம் எது? ஆன்சர் பாருங்க, மத்திய பிரதேசத்தில் தான் சட்ட மேலவை அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஜம்மு காஷ்மீர்லேயும் இல்லை, அதான் அது யூனியன் பிரதேசம். ஓகேங்களா? கொடுத்துருக்க கேள்வி என்னென்னா மாநிலம் எது அப்படின்னு தான் கேட்டிருக்கேன். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா மத்திய பிரதேசம். ஜம்மு காஷ்மீரையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? அது யூனியன் பிரதேசம், கூடிய விரைவில் அதுவும் மாநில அந்தஸ்து பெறும். அப்போ சட்டமன்ற மேலவை அங்கேயும் வரலாம். ஓகேவா? ஸோ ஆனால் இந்தியாவில் இப்போ எத்தனை சட்டமன்ற மேலவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா அப்படிங்கிற 6 ஸ்டேட்டில் சட்டமன்ற மேலவை அப்படிங்கிறது செயல்பாட்டில் இருக்குது. ஓகேவா? அடுத்தது, இந்தியாவின் தலைமை மற்றும் தணிக்கை அதிகாரி தனது தணிக்கை அறிக்கையை சமர்ப்பிப்பது யாரிடத்தில்? இந்தியாவோட தலைமை மற்றும் தணிக்கை அதிகாரி அவரோட அறிக்கையை யாருக்கிட்ட சமர்ப்பிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஜனாதிபதி கிட்ட. இந்திய ஜனாதிபதி கிட்ட சமர்ப்பிப்பார். மாநிலங்களுக்கு இடையேயான குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? மாநிலங்களுக்கு இடையேயான குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1990. 1990. சர்க்காரியா குழுவின் பரிந்துரை எதனோடு தொடர்புடையது? சர்க்காரியா குழுவின் பரிந்துரை எதனோடு தொடர்புடையது? மத்திய மாநில உறவுகளோடு தொடர்புடையது. மத்திய மாநில உறவுகளோட தொடர்புடையது. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை யாருடைய முன்மொழிவின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை யாருடைய முன்மொழிவின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டுச்சு? ஆன்சர் கேபினட் மிஷன் திட்டம். ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் அது வந்து ஏற்படுத்தப்பட்டுச்சு. கீழ்கண்ட பாராளுமன்ற குழுக்களில் எந்த ஒரு குழு பாதி நீதி பரிபாலன தன்மையுடையது? கீழ்கண்ட பாராளுமன்ற குழுக்களில் எந்த ஒரு குழு பாதி நீதி பரிபாலன தன்மையுடையது? ஆன்சர் என்ன? சிறப்புரிமை குழு. சிறப்புரிமை குழு தான். எந்த ஒன்று பஞ்சாயத்து ராஜ்யத்தில் இல்லை? கீழே கொடுத்துருக்கிறதுல எது பஞ்சாயத்து ராஜ்யத்தில் இல்லை? நகரியம் அப்படிங்கிறது கிடையாது. மற்றபடி சமதி, கிராமம், ஜில்லா பரிஷத் எல்லாமே இருக்குது.
இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பாகம் 4A கொடுத்துருக்காங்க. பாகம் 4A கொடுத்துருக்காங்க. எத்தனை நாட்களுக்கு முன்னதாக குடியரசுத் தலைவருக்கு எதிரான ராஜ துரோக விசாரணை அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும்? ராஜகுரு துரோக வழக்கு அந்த விசாரணை அறிவிப்பு எப்போ வழங்கப்படணும் அப்படின்னா 14 நாட்கள். ஓகேங்களா? 14 நாளுக்கு முன்னாடியாகவே குடியரசுத் தலைவருக்கு எதிரான ராஜ துரோக அந்த வழக்கு இருக்கிற விசாரணை அறிவிப்பு அதை வந்து அவருக்கு தெரியப்படுத்தியிருக்கணும். ஒரு மாநிலத்தில் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படுவது எப்போது? ஒரு மாநிலத்தில் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படுவது சட்டப்பேரவையில் மட்டும்தான். ஒரு மாநிலத்தில் சட்டப்பேரவையில் மட்டும்தான். பொறுத்துக. மத்திய தகவல் ஆணையம் பணியாளர் நல அமைச்சகத்துக்கு கீழே செயல்படும். ஓகேவா? நிதி ஆணையம் அப்படிங்கிறது நிதி அமைச்சகத்துக்கு கீழே செயல்படும். தேசிய மகளிர் ஆணையம் வந்து மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்துக்கு கீழே செயல்படும். தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் வந்து சமூக நீதி மற்றும் ஆற்றலாதல் அமைச்சகத்துக்கு கீழே செயல்படும். முதல் பொது தேர்தலுக்கு பிறகு எத்தனை கட்சிகள் தேசிய கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்டது? முதல் பொது தேர்தலுக்கு பிறகு எத்தனை கட்சிகள் தேசிய கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கட்சிகள் தான். பாராளுமன்றத்தில் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? பாராளுமன்றத்தில் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1985. 1985. முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்னா மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய் அவர்கள்தான். தனிநபர் சுதந்திரம் என்பது என்ன? தனிநபர் சுதந்திரம் என்பது உரிமையியல் உரிமை, உரிமையியல் உரிமையில் வரும். உரிமையியல் பாதுகாப்பு சட்டம் 1955 படி குற்றங்களுக்கு விசாரிக்கும் அதிகாரம் டேஷ் நீதிமன்றத்திற்கு வழங்கவில்லை. உரிமையியல் பாதுகாப்பு சட்டம் 1955 படி குற்றங்களுக்கு விசாரிக்கும் அதிகாரம் டேஷ் நீதிமன்றத்துக்கு வழங்கவில்லை அப்படின்னா உரிமையியல் நீதிமன்றத்துக்கு வழங்கலை. பின்வரும் அரசியலமைப்பு சட்ட விதிகளில் எது அரசு பணி குறித்தவற்றில் சம வாய்ப்பு பற்றி கூறுகிறது? விதி 16. இந்திய அரசமைப்பு சட்டத்தி விதி 3 படி பாராளுமன்றத்திற்கு சட்டத்தினால் கீழ்கண்டவற்றுள் எவற்றை செய்ய அதிகாரம் கிடையாது? இந்திய எல்லையை வெளிநாட்டிற்கு மாற்றி கொடுத்தல் தான். இந்திய எல்லையை வெளிநாட்டிற்கு மாற்றதை அதால் செய்ய முடியாது.
இரட்டையிடருக்கு எதிராக வழங்கப்படும் பாதுகாப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எதில் உள்ளது? ஆன்சர் பாருங்கள், விதி 20(2) இருக்குது. ஸோ இது வந்து பேரிடர் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து வார்த்தை தவறாக இருக்குது, அதை மாற்றிக்கணும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை மாற்றிடுறேன். ஓகே, எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது கீழே கொடுத்துருக்கிறதுல அப்படின்னா, பெண் கருக்கொலை, குறைவான பாலியல் விகிதம், அதனால் கண்ணாடி குறை பெண்களின் வேலைவாய்ப்பு வந்து குறிக்குது. குடும்ப வன்முறை கணவனால் நிகழ்த்தப்படுறது. வரதட்சணை கொடுமை வரதட்சணை தடுப்பு சட்டம் 1961 படி குற்றம் அப்படின்னு அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் எது தப்பாக இருக்குது அப்படின்னா, குடும்ப வன்முறை கணவனால் நிகழ்த்தப்படுவது தவறாக பொருத்தப்பட்டிருக்கு. ஏன்னா குடும்ப வன்முறை யாரால் வேணால் நிகழலாம். 2005 உலக வங்கி உதவியுடன் தமிழ்நாடு புதுவாழ்வு திட்டம் தொடங்கப்பட்டதன் இலக்கு என்ன? ஏழைகளின் ஏழைகளுக்கு அதிகாரமளித்தல். உச்சநீதிமன்றத்தால் டேஷ் ஒரு அடிப்படை உரிமை என ஆகஸ்ட் 2017 தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்தரங்கம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை திருத்தம் செய்யக்கூடிய விதி 368 திருத்தப்பட்டது எப்போ? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை திருத்தம் செய்யக்கூடிய விதி 368 திருத்தப்பட்டது எத்தனையாவது விதியில்? 24வது திருத்தத்தில் அதை திருத்தியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் விதி 340 படி ஆணையத்தினை நியமிக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? குடியரசுத் தலைவருக்கு. இந்திய அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? இந்திய அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1946, 9/12/1946. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி 4 கூறுவது என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி 4 கூறுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு நெறிமுறையுறுத்தும் கொள்கைகள். அரசு நெறிமுறையுறுத்தும் கொள்கைகளை பற்றி சொல்கிறது. இந்திய அரசமைப்பின் சட்டத்தின் விதி 39A கூறுவது என்ன? இந்திய அரசமைப்பு சட்டத்தின் விதி 39A கூறுவது சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி. சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவியை பற்றி சொல்லுது. கீழ்கண்டவற்றில் எந்த கமிட்டி 1998ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? கீழ்கண்டவற்றில் எந்த கமிட்டி 1998ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா Indrajit Gupta committee. Indrajit Gupta committee. கீழ்கண்ட குழுக்களில் பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு அடிப்படையிலான நிலையினை வழங்குமாறு பரிந்துரைத்த குழு எது? LM Singhvi குழு. இந்தியா காமன்வெல்த்துடன் டேஷ் அடிப்படையில் இணைந்துள்ளது.
இறையாண்மை உள்ள நாடு, இறையாண்மை உள்ள நாடாக இணைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இறையாண்மை உள்ள நாடாக, இறையாண்மை உள்ள நாடு அப்படிங்கிற அடிப்படையில் இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மயக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேற ஒரு டெஸ்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.